வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எதுக்கு தான் இந்த கிளைமேட் இப்படி வந்துச்சோ எனக்கு தெரியல. எனக்கு தான் அன்றைக்கி மழையில் நனைஞ்சிட்டேன் நான். இது வரைக்கும் தலை மட்டும்தான் நனையல. ஸோ அதனால தான் இந்த கோல்டோட effect and body tiredness also. இப்போ வந்து எனக்கு ஷூட்டிங் இல்லைன்றது ஒரு பக்கம் நல்ல விஷயம், ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டம். பட் இருந்தாலும் உடம்பு ரொம்ப முக்கியங்கும் போது இப்போது இல்லாமல் இருக்கிறது சந்தோஷம். பாருங்கள், வீட்டில் இருக்கும்போது கூட அந்த குல்லா எல்லாம் போட்டே தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இன்றைக்கி வந்து என்ன கிழமை? வியாழக்கிழமை. ஆக்சுவலாக நான் இந்த தலைக்கு ஹேர் வாஷ் பண்ணியும் எண்ணெய் வச்சு ஒன் வீக் ஆகிடுச்சு. ஸோ இப்பயும் வந்து பண்ணணும் அப்படின்னா கோல்டு ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுன்றதுனால ஹாட் வாட்டர் தான் குடிக்கிறேன், ஹாட் வாட்டர் தான் குளிக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஜிபி வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தரலாம். பட் எப்படியும் ஒரு ஒன் மந்த்தாவது நிச்சயமாக இருக்கும் இந்த கோல்டோட எஃபெக்ட். ஃபீவர்ஸ் வந்து கண்டிப்பாக two days one days three டேஸில் போயிடும். அண்ட் இந்த நகம் உடஞ்சிருச்சு, தெரியுதா? சுத்தமாக உடஞ்சிருச்சு. எவ்வளோ பெரிய நகை வச்சுருந்தேன், இன்றைக்கி இது இல்லை. ஸோ அதே தான் லைஃப். இன்றைக்கி என்ன விஷயம் என்ன இருக்கும், நாளைக்கு எது வேணால் இல்லாமல் போகும். ஸோ அப்பையும் நம்ம பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். That is Jeevi nature. So இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க, என்ன சமைச்சிருக்கேன் தெரியுமா? ஆஸ் யூஷுவல் துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சு. இது என்னது? டூ தேர்ட்டி ஃபைவா டூ ஃபார்ட்டி பாருங்கள், முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ தான் வந்து ஐ மீன் கொதிக்க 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 எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நாக்கெல்லாம் செத்து போன மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வெறும் சாம்பார், வெறும் பருப்பு பருப்பு. இது இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா அப்பளம் பொரித்தேன். அப்பளம் பொரிச்சிட்டு இது நான் அப்புறம் வலிச்சு போட்டுக்கிறேன். அப்பளம் பொரிச்சிட்டு அந்த இதில் வந்து வந்து ஜஸ்ட்டு வெறும் பருப்பு, உப்பு, தக்காளி, வெங்காயம், சீரகம் இதெல்லாம் போட்டு. இது வந்து என்ன அப்பளம்னு சொல்லுவாங்க? இது வந்து இதோ இது எங்கே வாங்கினேன்னு மறந்துட்டேன். இது எங்கே வாங்கினன்றதை மறந்துட்டேன் இந்த அப்பளம். ஸோ அதில் வந்து நான் பாம்பே அப்பளம் மாதிரி போட்டு பொடி போட்டு சூப்பராக ரொம்ப சூப்பராக இருக்குது. சூடான சாதம் தெரியுதா? ஆவி பறக்கணுமே, ஆவி பறக்க சாதம். அதுக்கப்புறம் ஏன்னா எல்லாம் இப்போ தான் பண்ணான். சூடான ரசம் பாருங்கள். ஆ தெரியுதா? ஆ இப்படி வச்சா தான் தெரியுது. சூடான ரசம், சூடான சாதம் இருக்கும்போதே தெரியும். அப்புறம் எனக்கு வந்து இந்த அப்பளம் போதும். ஆ இப்போ தெரியும் பாருங்கள். ஏன்னா இப்போ தான் செஞ்சான் அவன்.
இது நேற்று கொஞ்சம் கார்ன் வேக வச்சு வச்சுருந்தேன். ஆஸ் யூஷுவல் நம்ம பால், தயிர். ஐயோ, இந்த ஃப்ரூட் கெட்டு போயிடுன்றதுக்காக தம்பி வெட்டி வச்சுருக்கேன், அதை கூட திங்கலை. ஸோ இந்த அப்பளம் அண்டு சூப்பராக இருக்குது சீரியஸாகவே. அந்த பொடியோடு தூவி சாப்பிட்டுட்டு I enjoy my food. வெறும் சாதம், பருப்பு, இந்த அப்பளம். அவன் வந்து சிக்கன் குழம்பு வச்சுருக்கான். பட் என்னால் முடியல. எனக்கு வாய் இப்படி தான் வேணும்னு கேட்டுச்சு. பாருங்கள், சிக்கன் குழம்பு தெரியுதா? இது ஃபுல்லாக அவனுக்கு தான் ஆஸ் யூஷுவல் தயிர். ஸோ எனக்கு ஒரு ஊறுகாய் ஊறுகாய் வேணும்னு கேட்குது. ஊறுகாய், பருப்பு, இது அவ்வளோதாங்க. நாளைக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ போடுறேன். Okay, bye and take some rest and sleep. Okay, love you so much. Bye. எல்லோரும் சொன்னீங்க கண்ணு வச்சுட்டு அங்கே சுற்றி போடுங்கன்னு. மேபி இருக்கலாம், இல்லை பாடியோட டயர்ட்னஸாகவும் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். But come back. Okay, bye, love you, bye.